ஊருக்கு மேற்கு புதரிலே ராஜநாகம் ஒன்று ராஜ வாழ்க்கை வாழ்ந்து வந்தது. அவ்வப்போது பாதையை கடக்கும். கடக்கும் போது யாரும் கடந்தால் விரட்டி விரட்டி கொத்தும். அதை அழிக்க கிளம்பிய ஐவரணியை அது போட்ட போட்டில் அன்றைக்கே அவர்களை அடக்கம் செய்ய வேண்டியிருந்தது. இவ்வாறு ஊராரை வைக்க வேண்டிய இடத்தில் வைத்திருந்தது அந்த நாகம். மிரண்டு போய்த்தான் கிடந்தார்கள் மக்கள். ஒரு நாள் அந்த பக்கமாக வந்தார் கடவுள். பாம்பிடமிருந்து காக்குமாறு வேண்டினார்கள் மக்கள். கடவுளும் செவி சாய்த்தார். புதருக்கு அருகே போனார். அன்போடு அழைத்து ஆணையிட்டார். என் ராஜ படைப்பே, நல்ல பாம்பே, இனிமேல் அவர்களை கொத்தாதே. மறு பேச்சின்றி கீழ்ப்படிந்தது ராஜநாகம். நாட்கள் நகர்ந்தன. வெளியே வந்த ராஜநாகம் அமைதியாய் தன் வெளியே போனது. யாரையும் விரட்டவில்லை, கொத்தவில்லை. கவனித்த மக்கள் தைரியமாக நாகத்தின் அருகே நகர்ந்து போனார்கள். ஒன்றும் செய்யவில்லை. தொட்டு பார்த்தார்கள், ஒன்றும் செய்யவில்லை. சீண்டி பார்த்தார்கள், ஒன்றும் செய்யவில்லை. ஒன்றும் செய்யாத நாகத்தை யார் மதிப்பார்? நாய் கூட மதிக்காதே. தொட்டு பார்த்தவர்கள் குச்சியால் நோண்ட பார்த்தார்கள், நோண்டி பார்த்தார்கள். நோண்டி பார்த்தவர்கள் அதை மிதித்தும் பார்த்தார்கள். வீரவசனமும் பேசினார்கள். ஏ ராஜநாகமே, உன் பல்லெங்கே, உன் வீரம் எங்கே, உன் கொடுக்கு எங்கே? பாவம் பாம்பு குற்றுயிரும் குலையுருமாகி போனது. அல்ப ஆயுசில் போகும் காலத்தை எண்ணி எண்ணி காத்திருந்தது. அந்த நிலையிலே அந்த பக்கமாக வந்தார் அதே கடவுள். உடல் முழுவதும் புண்ணாகி கிடந்த நாகத்தின் நிலை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். நக்கலாக கேட்டது நாகம், யோ கடவுளே, உனக்கு கீழ்ப்படிஞ்சதுனால எனக்கு வந்த நிலைமையை பாத்தியா? இப்படி சாக கிடக்கிறேனே. நடந்ததை விளக்கிய நாகத்திடம் கேட்டாராம் கடவுள், அட ராஜ நாகமே, இனிமே நீ கொத்தாதேன்னு தானே சொன்னேன். சீறி பாஞ்சு விரட்டி மிரட்டக்கூடாது என்று நான் சொல்லவில்லையே. பாரா உசார், விவேகமற்ற கீழ்ப்படிதலால் நீ வீழ்ந்தும் போகலாம்.